பொருந்தாச் சொல்லைக் கண்டறிதல். இருவினை நல்வினை தீவினை. இருதிணை உயர்திணை அஃறிணை. மூவிடம் தன்மை முன்னிலை படர்க்கை. மூவகை முரசு வீரமுரசு நியாயமுரசு தியாக முரசு. முத்தமிழ் இயல் இசை நாடகம். முக்கனி மா பலா வாழை. முப்பால் அறம் பொருள் இன்பம். மூவேந்தர் சேரர் சோழர் பாண்டியர். நான்நிலம் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல். நாற்றிசை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. நாற்படை அதாவது தானைப்படைன்னு சொல்லுவாங்க. யானைப்படை தேர்ப்படை குதிரைப்படை காலாட்படை. ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். ஐம்பொறி மெய் வாய் மூக்கு கண் செவி. ஐம்புலன் தொடு உணர்வு உண்ணல் உயிர்த்தல் காணல் கேட்டல். ஐந்திணை குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. ஐம்பூதங்கள் நிலம் நீர் காற்று அக்னி வானம். ஐவகைத் தந்தையர் பிறப்பித்தோன் கற்பித்தோன் மணமுடித்தோன் அன்னம் தந்தோன் ஆபத்துக்கு உதவினோன். ஐவகைத் தாயார் பாராட்டுந்தாய் ஊட்டுந்தாய் முலைத்தாய் கைத்தாய் செவிலித்தாய். ஐம்பெருங்குழு அரசர் அமைச்சர் புரோகிதர் ஒற்றர் தூதுவர். ஐம்பெருங்குரவர் அரசன்னி குரு தந்தை தேசிகன் மூத்தோன். பாவகை வெண்பா ஆசிரியப்பா கலிப்பா வஞ்சிப்பா மருட்பா. இலக்கணம் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி. ஐம்பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகாரம் மணிமேகலை சீவக சிந்தாமணி வளையாபதி குண்டலகேசி. ஐஞ்சிறுகாப்பியங்கள் நாககுமார காப்பியம் உதயண குமார காவியம் யசோதர காவியம் சூளாமணி நீலகேசி. அகப்பொருள் திணை குறிஞ்சி மலை மலை சார்ந்த இடம். முல்லை காடு காடு சார்ந்த இடம். மருதம் வயல் வயல் சார்ந்த இடம். நெய்தல் கடல் கடல் சார்ந்த இடம். பாலை மணல் மணல் சார்ந்த இடம். அறுசுவை கைப்பு தித்திப்பு புளிப்பு உவர்ப்பு துவர்ப்பு கார்ப்பு. பெரும்பொழுது கார்காலம் ஆவணி புரட்டாசி. குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை. முன்பனிக்காலம் மார்கழி தை. பின்பனிக்காலம் மாசி பங்குனி. இளவேனிற்காலம் சித்திரை வைகாசி. முதுவேனிற்காலம் ஆனி ஆடி. சிறுபொழுது காலை காலை 6 to 10, நண்பகல் 10 to 2, ஏற்பாடு பிற்பகல் 2 to 6, மாலை மாலை 6 to 10, யாமம் இரவு 10 to 2, வைகறை இரவு 2 to காலை 6 மணி. மலரின் ஏழு வகை: அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். ஏழிசை: குறள், துத்தம், கைக்கிளை, உழை, கிளி, விளரி, தாரம். கடையெழு வள்ளல்கள்: பாரி, ஓரி, காரி, ஆய், அதியமான், பேகன், நன்னன். அகத்திணை ஏழு: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. பருவ மங்கையர்: பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண். எண் பேராயம்: கரணத்தியலவர், கருமக்காரர், கனகசுற்றம், கடைக்காப்பாளர், நகரமாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், யூழி மறவர்.
எட்டுத்தொகை நூல்கள்: நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. ஈசன் குணம்: வரம்பில் ஞானம், வரம்பில் காட்சி, வரம்பில் இன்பம், வரம்பில் ஆற்றல், நாமமின்மை, கோத்திரமின்மை, ஆயுளின்மை, இடையூறு இன்மை. உலகத் தமிழ் மாநாடு நடைபெற்ற இடங்கள்: Kuala Lumpur, Chennai, Paris, Yazhpanam, Madurai, Kuala Lumpur, Mauritius, Thanjavur, Kuala Lumpur, Chicago, America. உலகத்தமிழ் செம்மொழி மாநாடுனா கோயம்புத்தூர் 2010 நடந்துச்சு. அட்டமங்கலம்: சாமரம், நிறைகுடம், கண்ணாடி, தோட்டி, முரசு, விளக்கு, கொடி, இணைக்கயல். நவரத்தினங்கள்: கோமேதகம், நீலம், பவளம், புட்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம். அரசர்க்குரிய 10: படை, குடை, கொடி, முரசு, புரவி, களிறு, தேர், தார், மாலை, செங்கோல்.